நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது KANCHI TIMES செய்திகள்.
மறைமலை நகர் நகரசபை கூட்டத்தில் அதிமுக கவுன்சிலர்கள் வெளிநடப்பு. செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகராட்சி கூட்டம் நகரமன்ற தலைவர் ஜே சண்முகம் தலைமையில் நடைபெற்றது. நகராட்சி ஆணையாளர் சகிலா, நகரமன்ற துணைத் தலைவர் சித்ரா கமலக்கண்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நகரசபை கூட்டம் தொடங்கியவுடன் முன்னாள் நகரமன்ற தலைவரும் அதிமுக கவுன்சிலருமான எம் ஜி கே கோபிகண்ணன் நகராட்சி நிர்வாகத்தின் அலட்சியத்தை கண்டித்து கூட்டத்தில் பேசினார். இதைத் தொடர்ந்து நகரமன்ற அதிமுக கவுன்சிலர்கள் எம் ஜி கே கோபிகண்ணன், கஸ்தூரி தசரதன், யுவராஜ், ஜெயந்தி ரவிச்சந்திரன், பரிமளா வெங்கடேசன் ஆகிய ஐந்து பேரும் கூட்டத்தில் இருந்து வெளிநடப்பு செய்தனர். வெளிநடப்பு செய்த அதிமுக கவுன்சிலர்கள் கூட்டாக நிருபர்களிடம் கூறியதாவது: மறைமலை நகர் நகராட்சியில் சாலைகளில் சுற்றித் திரியும் மாடுகள், தெருநாய்களை பிடிப்பதற்கு நகராட்சி நிர்வாகம் எந்தவிதமான நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. அதனால் பொதுமக்கள் தெருக்களில் அச்சத்துடன் நடமாட வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் சமீபத்தில் மாடு முட்டி முதியவர் ஒருவர் சமீபத்தில் உயிரிழந்த போதும் நகராட்சி நிர்வாகம் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. முதலமைச்சரால் திறந்து வைக்கப்பட்ட நகராட்சி சமுதாய கூடம் இரண்டு ஆண்டுகள் ஆகியும் ஏழை எளிய மக்களின் பயன்பாட்டுக்கு கொண்டு வரவில்லை. மேற்கு பொத்தேரி தாங்கல் ஏரியில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி ஏரியை தூர்வாரி சீரமைக்க வேண்டும் என்று ஐகோர்ட்டு உத்தரவு பிறப்பித்தும் நகராட்சி நிர்வாகம் எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. தமிழக அரசின் மின்சாரம், சொத்து வரி போட பல்வேறு பிரச்சனைகளை வலியுறுத்தி அதிமுக நகராட்சி கவுன்சிலர்கள் ஐந்து பேரும் வெளிநடப்பு செய்துள்ளோம். இவ்வாறு வெளிநடப்பு செய்த அதிமுக கவுன்சிலர்கள் தெரிவித்தனர்.
உங்கள் காஞ்சி டைம் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.